Hello friends, welcome to for special kitchen. நம்ம இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்டான வாயில் வச்சவுடன் கரையிற மாதிரி ரொம்பவும் ஜூஸியான புட்டிங்கேக் செய்ய போகிறோம். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கிறேன். சர்க்கரை போட்ட பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா சர்க்கரை கரைச்சி விட்டுக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி நல்லா கேரமல் ரெடி ஆகிடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விடுங்க. 2 நிமிஷத்தில் கேரமல் ரெடி ஆகிடும். இப்போ கேரமல் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம இறக்கி வச்சுட்டு நம்ம கேக்கு செய்யக்கூடிய ஒரு பாத்திரத்தில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு அதில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேரமல்ல இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். இது ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இப்போ இந்த பவுல் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு பால் ஊற்றிக்கிறேன். அரை கப் சர்க்கரை போட்டுக்கிறேன். 1 கப் பாலுக்கு அரை கப் சர்க்கரை. இதை போட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிற்பாடு அரை கப் ரவை போட்டுக்கிறேன். இப்போ பால்லையே ரவை நல்லா வெந்து வரணுங்க. பால் நல்லா கெட்டியாகி ரவையும் நல்லா வெந்து வரணும். அந்த டைமில் இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்குங்க. இப்போ இதை இறக்கி வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டையை நல்லா ஃபோர்க் அல்லது ஸ்பூன் வச்சு நல்லா அடித்து விட்டுக்குங்க. இது கூட அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் பொடி கூட போட்டுக்கலாம். அப்போ தான் முட்டை வாசம் இல்லாத வரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றின பிறகு நல்லா அடித்து விட்ட பிற்பாடு நம்ம ஏற்கனவே பாலில் வேக வச்ச ரவையை அந்த மிக்சியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸை நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற கேக் டின்னில் ஊற்றிடலாம். இதை ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த கேக் மிக்ஸை உள்ளே வச்சு இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டிக்கில் இந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதை கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆறுன பிற்பாடு கத்தியில் ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு இந்த மாதிரி கவுத்தி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட் பண்ணுற ரொம்பவுமே சாஃப்டாக கட் ஆகுது. இந்த கேக்கு சாஃப்ட் மட்டும் இல்லை, ரொம்பவுமே ஜூஸியாக டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த புட்டிங்கேக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டேஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thanks for வாட்சிங்.